கம்மி பட்ஜெட் விலையில் ஒரே மாதிரியான அப்படியே ட்வின்ஸ் மாதிரி ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக இருக்குது. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலைன்றது நீங்கள் தமிழ்லேயே பார்த்துட்ருப்பீங்க. ஸோ என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதில் இரண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே சேம் டீட்டெயில் தான். ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ரெண்டு மாடு வகையை பிரிச்சுக்கலாங்க. ஒன்று நல்ல டார்க் பிளாக்லேயும் ஒன்று வந்து செம்பூத்து பிளாக்லேயும் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு செம்பூத்து சட்டை மாடு, இது ஒரு டார்க் பிளாக் மாடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாலு பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான கிடாரிங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு, சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் விலைக்கு இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. எங்கேயுமே கிடைக்காது, அது மாதிரியான தரமான விலையில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்தளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான மாடு, நல்ல நீட்டு போக்கில் ஒரு செம்புத்து சட்டை நிறத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நெத்தி பொட்டோட ஒரு அழகான முகலட்சணத்தோடு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு நம்ம டெஃபினட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட்டுறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. வீடியோவோட கடைசியில் விற்பனை விலையை பார்க்கலாம். இந்த ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ரெண்டு கலருக்கும் வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது இது கொஞ்சம் டார்க் நிறம் கொண்ட ஒரு சட்டை மாடுங்க. இது வந்து காரி சட்டை மாடு, அது வந்து செம்புத்து சட்டை மாடு. இதுவும் தலையீத்து கிடாரி தான். நாலு பல்லில் இருக்குது. நல்ல வளமான ஊக்கமான கிடாரிங்க. சும்மா கரு கருன்னு இருக்கு பாருங்கள். அந்த வெயிலுக்கு அந்த மாட்டோட கலர் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றதை பாருங்கள். அந்த அளவுக்கு மாடு தரத்தில் இருக்குன்றதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த மாட்டோட காம்பு இடைவெளியும் நல்லா இருக்குது. மாட்டோட குணமும் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இதுவும் ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் மாடுகள் தான் விற்பனைக்காக இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். ஸோ ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒன்று வந்து வண்டி வாடகையிலுமே நம்ம ஒரு ஐயாயிரரூவா வரையிலும் மிச்சம் பிடிக்கலாங்க. நல்ல குணமான மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் காட்டுறாரு. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு, நல்ல கலரோடு இருக்கக்கூடிய மாடு. முக்கியமாக நல்ல கிளைமேட் நல்லா தாங்குன்றாங்க. நல்லா ஈத்து மாட்டுக்கிற அளவுக்கு நல்ல காம்போலம் எல்லாமே பிளாக் காம்பு அமைப்பு கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் வரையிலுமே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு தான், குவாலிட்டி குறையே கிடையாது.
ரெண்டு மாடுமே தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பத்து பத்து லிட்டர் கறவை கொடுக்கும். அடுத்தடுத்து ஈத்து கறவை மாறுபடுன்றாங்க. ரெண்டுமே இளங்கிடாரி தான், அழகில் சிறந்த கிடாரி, குவாலிட்டிக்கும் குறைவில்லாத கிடாரி. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகளாக தான் விற்பனைக்காக இருக்குது. பிடிச்சிருந்தா நண்பர் ஐயனார் அவர்களை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா தலைக்கு ரூபாய் முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னாலுமே ஸோ ஒரு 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 ஏழ்மையான குடும்பத்துக்கு கூட இந்த மாடு ரொம்பவும் செட் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் கறவை டெஃபினட்டாக கறந்துடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்தடுத்து இதுவும் கறவை மாறுபடும். பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.